உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் ஆகியவற்றில் ஏன் இடஒதுக்கீடு இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை? உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் ஆகியவற்றில் இன்னும் ஒரு குறிப்பிட்ட ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே நீதிபதிகளாக இடம்பெற முடியும் என்கிற சூழல் ஏன் நீடிக்கிறது? ஏன் அதை மாற்ற முடியவில்லை? உச்ச நீதிமன்றத்திலே நியமிக்கப்பட்டிருக்கிற அல்லது வேலை செய்யக்கூடிய நீதிபதிகளில் எத்தனை பேர் ஓபிசி சமூகத்தை சார்ந்தவர்கள், எத்தனை பேர் தலித் சமூகத்தை, பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர்கள்? ஒன்று இரண்டு என்று விரல் விட்டு எண்ணக்கூடிய நிலைதான். நாடு விடுதலை பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து விட்டது. குடியரசாகி எழுபத்தைந்து ஆட்டை ஆண்டு ஆண்டுகளை முடித்து எழுபத்தி ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. முக்கால் நூற்றாண்டை கடந்த நிலையிலும் கூட உச்ச நீதிமன்றத்திலே ஒரு சிறிய மாற்றத்தை கூட நம்மால் செய்ய முடியவில்லை, அங்கே அசைத்து பார்க்க முடியவில்லை என்கிற அளவுக்கு இங்கே எது கோலோச்சுகிறது? உச்ச நீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்திலும் நீதிபதிகள் நியமனத்திலே இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த முடியாத அளவுக்கு இங்கே நெருக்கடியை எது தருகிறது? ஏன் அது நீடிக்கிறது? தோழர்களே, இன்னும் இந்த நாட்டை மனுஸ்மிருதி தான் ஆண்டு கொண்டிருக்கிறது. மனு தர்மம் தான் அவர்களின் அரசமைப்பு சட்டம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் தலைமையில் உருவாக்கப்பட்டிருக்கிற, வகுத்தளிக்கப்பட்டிருக்கிற இந்த அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையிலும் இது வெறும் தேர்தல் களத்தில் பயன்படக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறதே தவிர சமூக பண்பாட்டு தளங்களில், நிர்வாக தளங்களில் பயன்படக்கூடியதாக இல்லை. இன்னும் அது நடைமுறைக்கு வரவில்லை. The Constitution of India என்பது அனைத்து தளங்களிலும் நடைமுறைக்கு வந்திருக்கிறதா என்றால் இல்லை. அரசியல் தளத்தில், குறிப்பாக தேர்தல் தளங்களில் நடைமுறையில் இருக்கிறது. நிர்வாக தளங்களில் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் போன்ற உயர் அதிகாரங்கள் நிறைந்துள்ள தளங்களில் இந்த சட்டம் நடைமுறையில் இல்லை. ஆகவே இந்த அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கே நாம் போராட வேண்டியிருக்கிறது. போராடுவதற்கு நமக்கு ஒரு புரிதல் தேவைப்படுகிறது. அந்த அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஏன் நாம் போராட வேண்டும்? இந்த அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை புரிந்து கொண்டால்தான் ஏன் போராட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை முதல் பக்கத்தில் இருக்கிற பத்து வரிகளை படித்தால் போதுமானது. அதுதான் மேனிஃபெஸ்டோ ஆஃப் மாடர்ன் இந்தியா, புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான ஒரு அரச அரசியல் அறிக்கை. அது அது ஒரு கொள்கை அறிக்கை, அது ஒரு கோட்பாட்டு அறிக்கை, வெறும் சட்டம் அல்ல. அது சட்டங்களை லா என்று அழைக்கிறோம், ஆக்ட் என்று அழைக்கிறோம். இதை நாம் அப்படி அழைப்பதில்லை. கான்ஸ்டிடியூஷனல் லா என்று சொல்வதில்லை, கான்ஸ்டிடியூஷனல் ஆக்ட் என்று சொல்வதில்லை. The constitution of India, இந்தியாவை கட்டமைத்தல். அதனுடைய நேரடியான லிட்ரல் மீனிங் வந்து இந்தியாவை கட்டமைத்தல். இந்தியாவை கட்டமைப்பதற்கான கொள்கை அறிக்கை அது. அப்படி என்றால் இந்தியா ஏற்கனவே இல்லையா என்றால் இல்லை, இது ஒரு தேசமாக இல்லை. பல்வேறு தேசிய இனங்கள் வாழுகிற ஒரு நிலப்பரப்பு. இது ஒரு ஒற்றை கூறுகளை கொண்ட ஒரு தேசமாக இல்லை. ஆகவே இதை ஒரு தேசமாக கட்டமைப்பதற்கு அடிப்படை அறிக்கை தேவைப்படுகிறது, கொள்கை அறிக்கை தேவைப்படுகிறது. அதுதான் பிரியாம்பிள் ஆஃப் the constitution, முகப்புரை. அந்த முகப்புரையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டாக வேண்டும். அப்போதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரையும் புரிந்து கொள்ள முடியும், குடியரசு என்றால் என்ன என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும்.